சுற்றுலா பிரியரா நீங்கள் உங்கள் பயணத்தை எளிதாக்கி கொடுக்கிறது ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. இப்போவே புக் பண்ணுங்க.
விகடன் நேயர்களுக்கு வணக்கம். நம்ம அலுவலகத்துக்கு திருவள்ளூரை சேர்ந்த பாஜக பெண் நிர்வாகி ஒருத்தவங்க வந்திருக்காங்க. அவங்க கிட்ட என்னன்னு பேசும்போது ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி அவங்க தான் வந்து அவங்களோட ஆடியோ ஒன்று வந்து பெரிய சர்ச்சை ஏற்படுத்துது. அந்த ஆடியோவில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட தலைவர் செந்தில்குமார், அப்புறம் அந்த மாவட்டத்தை சேர்ந்த பொன் பாஸ்கர் உட்பட்ட நிறைய பிரமுகர்கள் மேலே அவங்க பாலியல் குற்றச்சாட்டை முன் வச்சிருந்தாங்க. அதே மாதிரி வந்து பண மோசடி புகாரையும் முன் வச்சிருந்தாங்க. இந்த ஆடியோ வெளியே வந்ததை தொடர்ந்து பொன் பாஸ்கர், மாவட்ட தலைவர் உட்பட நிறைய பேரை சஸ்பெண்ட் பண்ணி வச்சிருந்தாங்க. ஒரு சிலரை டிஸ்மிஸும் பண்ணாங்க. ஸோ இந்த விவகாரத்தில் திருப்பி வந்து அதே மாவட்ட தலைவருக்கு பதவி தரப்பட்டதை தொடர்ந்து அவங்க வந்து கமலாலயத்தில் தர்ணா போராட்டத்திலையும் ஈடுபட்டாங்க. ஸோ இப்போ அவங்க இங்கே நம்ம அலுவலகத்துக்கு நேரடியாக வந்திருக்காங்க. அவங்க முன்வைக்கிற குற்றச்சாட்டுகள் என்ன, அவங்க புகார்கள் என்னன்றதை அவங்க கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். மேடம் வணக்கம். மேடம் மேடம் என்னன்னா, நீங்கள் திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட பாஜக தலைவர் செந்தில், அப்புறமேலு வந்து பொன் பாஸ்கர் எல்லார் மேலேயுமே ஒரு குற்றச்சாட்டு வச்சிருந்தீங்க.
வணக்கம் சார்.
அதுலேயும் வந்து பாலியல் குற்றச்சாட்டு வச்சிருந்தீங்க, பண மோசடி புகார் வச்சிருந்தீங்க. ஆக்சுவலாக அந்த விவகாரத்தில் என்ன நடந்துச்சு கொஞ்சம் விரிவாக சொல்ல முடியும்?
சார், பொன்பாஸ்கர் வந்து எனக்கு கட்சியில் மூலமாக பழக்கம். நவம்பர் மாதம் கடை ஓப்பன் பண்ணேன். லைசன்ஸ் வாங்கி தரேன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் பேசினார். ஃபோன் பண்ணி நான் பேசும்போது நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன், நான் கட்சியில் தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி பேசினார். திருப்பி அவர் மூலமாக தான் அறிமுகமானது செந்தில்குமார் மாவட்ட தலைவர், அப்புறம் முத்ராஸ் வந்து பொதுச் செயலாளர், அப்புறம் பாஸ்கர் எம் பாஸ்கர்னு ஒருத்தர் இருக்கார், அதான் மாவட்ட அரசு பிரிவு தலைவர், தொடர்பு தலைவராக இருக்கார். இவங்க நான் 3 பேருமே இவர் மூலமாக தான் எனக்கு அறிமுகமானாங்க. ஸ்டார்டிங் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இப்போ நான் வந்து மாவட்ட தலைவர் மூலமாக தான் நம்ம பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் ஸ்டார்டிங் அவரை தான் அறிமுகப்படுத்தினார். முத்ராசுங்கிறவர் நம்ம கடைக்கு வந்து ஸ்பால் வந்து மசாஜ் பண்ணுவார். மசாஜ் பண்ணும்போது நான் இருக்கும்போது 2 வாட்டி வந்தபோது நான் ஏன்னா ஃப்ரீ அப்படிங்கும்போது எனக்கு கோவம் வந்துச்சு. ஏன்னா நான் லோன் போட்டு பண்ணியிருக்கேன், இது உங்கள் ஃப்ரெண்டாகவே இருந்தாலும் நம்மளுக்கு கஷ்டமாக இருக்குன்ட்டு நான் திட்டிட்டேன். 2 டைம் நான் பேசினேன். அதுக்கப்புறமா செந்தில்குமார் ஒரு நாள் வந்தார். ஆனால் அதுக்கு முன்னாடி ஃபுல்லாக என்னோடய கார் இருந்துச்சு. என் கார் வந்து பொன்பாஸ்கர் தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. போரூர் கடை ஓப்பன் பண்ணுறக்காண்டி இங்கேருந்து ஒர்க் போனோம் எல்லாத்துக்காக கிட்டத்தட்ட ஒரு 4-5 மாதமாக யூஸ் பண்ணிட்டு இருந்தார். அந்த வேலையில் வந்து செந்தில்குமாருக்கு ஒரு எப்போல்லாம் ஃப்ரீயாக வேணும் அப்படிங்கிறக்காண்டிலாம் 3 நாள் 4 நாள் காரை கொடுத்து பொண்ணுங்களை வந்து சப்ளை பண்ணி அனுப்புவாங்க பொன் பாஸ்கர். எனக்கு அது தெரியாது, அவங்க ஃப்ரெண்டு மூலமாக தெரிஞ்சிச்சு. நான் கூப்பிட்டு கேட்டேன், இது உண்மையாக பொய்யான்னு எனக்கு தெரியாது, நீங்கள் சொல்லுங்கள், ஏன் அப்படி என் காரை யூஸ் பண்ணுறீங்கன்னு ஃபஸ்ட்டு நான் கேட்டேன். அதுக்கு இப்படி கொடுத்தாதான் நான் வந்து கட்சி எனக்கு வந்து ஒரு போர்வை, இந்த கட்சியில் வந்து இருக்கோன்னா நான் அப்படி அட்ஜஸ்ட் பண்ணணும், நீ கண்டுக்காத அப்படின்னு என்ன சொன்னார். அப்போ நான் சொன்னேன், நீ உன் காரில் யூஸ் பண்ணிக்கோ, என் காரை நான் உனக்கு போர் இருக்குது அங்கங்கன்னு என்னோட வேலைக்காக தான் நான் கொடுத்துருக்கேன், நீ என் காரை திருப்பி கொடுனேன், கொஞ்சம் வெயிட் பண்ணு, நான் அந்த கார் வாங்கிட்டு உனக்கு தந்துடுவேன்னு சொன்னார். அதோட சண்டை ஸ்டார்ட் ஆச்சு. தான் ஸ்டார்டிங், அப்போ தான் ஏப்ரல் மாதம் ஸ்டார்டிங். அப்போ செந்தில் வந்து சண்டை போட்டு 2 நாள் கழிச்சு என் கடைக்கு மேலே ஏறி வந்தார். 3 பேரை கூட்டிகிட்டு வந்திருந்தார். அப்போ நான் ஆப்ரேஷன் பண்ணியிருந்தனால எதிர்பார்க்கல அவர் நான் வந்திருப்பேன். ஏன்னா நான் 2 மாதமாக கடைக்கே வரல. அந்த டைம் தான் முத்துராசு எல்லோரும் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க, எனக்கு தெரியாது. நான் கேமரா ஆமாம் யூஸ் பண்ணியிருக்காங்க முத்துராசுலாம்.
ஸோ உங்கள் கடையை யூஸ் பண்ணியிருந்திருக்காங்க.
என்ன எனக்கு தெரியாது. நியூஸ் ஒரே ஒரு பொண்ணு ஃபோன் பண்ணி சொல்லுச்சு. நான் நம்ம பொண்ணு, ஒரு பொண்ணு என் ஃப்ரெண்டு தான். அந்த பொண்ணு ஃபோன் பண்ணி, அக்கா இந்த மாதிரி அந்த அண்ணன் பொன்பாஸ்கர் அண்ணன் எல்லாரையும் கூட்டிகிட்டு வராரு, வந்து எங்களை கஷ்டப்படுத்துகிறாங்க அப்படின்னு இது மட்டும் தான் ஃபோனில் சொன்னால், டீட்டெயில் சொல்லலை. நான் என்ன பண்ணேன், சரி நேரடியாக போய் கேட்டுருவோன்ட்டு நேரடியாக போனேன். அன்னைக்கு தான் வந்து நான் போய் பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னான், இப்படி ஒவ்வொரு கட்சியிலேருந்து கூட்டிகிட்டு வந்து ஒருத்தன் சிலர் கூட்டிகிட்டு வராங்க, அது ஒருத்தன் வக்கீல் ஒருத்தர் கூப்பிட்டு வந்து இப்படி பண்ணுறாங்கக்கா, எங்களை சில்மிசம் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னான். வெளியே கூட்டிகிட்டு போகிறதுக்கே நாங்கள் அதுக்கு முன்னாடி தான் சண்டை போட்டோம் ஃபுல்லாக ஃபோனில். நேரில் சரி நம்ம போய் பார்ப்போம் உண்மை எதுன்னு நம்மளுக்கு தெரியாதுல்ல. நேரில் போனால் கரெக்டாக செந்தில் ஒரு நான் போய் 10 நிமிஷத்தில் பொன்பாஸ்கரை எதிர்பார்க்கவே இல்லை. என்ன வந்துட்டு அப்படின்னா நான் எதுவுமே சொல்ல. அப்புறம் என் கடைக்கு நான் வரமாட்டேனா அப்படின்னு பொண்ணு மேலே ஏறி செந்தில் வராரு. இது எங்கள் தலைவர், இவர் தான் செந்தில் அப்படின்னா, சார் வணக்கம் சார் அப்படின்னு, அவ்வளோதான், உட்காருங்க சார் அப்படின்னு. என்னை பார்த்தோன்னே அவருக்கு அப்படியே வேர்த்து ஊத்துச்சு. நான் அப்போ கேட்டேன், சார் ஏசி ஓடுது ஏன் வேர்த்து ஊற்றுது உங்களுக்கு அப்படின்னு நான் கேட்டேன். இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னாரு. காஃபி போட்டுலாம் கொடுத்தோம். நான் பொண்ணு போட்டு கொடுத்தாங்க ஹவுஸ் கீப்பிங். குடிச்சு முடிச்சாரு. என்னை வந்து பாஸ்கர் உள்ள கண்ணை காட்டி கூப்பிட்டேன். என்னண்ணா அப்படின்னு கேட்டேன். இந்த மாதிரி கார் தான் எப்போதுமே கொடுப்பேன், நீ சண்டை போட்டனால இந்த வாட்டி நான் கார் கொடுக்கல, நீ ஸ்பா அலோவ் பண்ணு அப்படின்னு சொன்னார். நான் சொன்னேன் லாட்ஜ் நடத்தலை, இது மசாஜ் சென்டர், நீ வெளியே போ அப்படின்னு சொன்னேன். அப்போ இது வரைக்கும் நடந்தது உண்மைதானா அந்த பொண்ணு சொல்லிச்சு. அந்த பொண்ணை வேலையை விட்டு அனுப்பிட்டான். அந்த பொண்ணு என்னை ஃபோனில் தான் சொல்லிச்சு, நேரில் சொல்ல. அக்கா நீ கடைக்கு வந்தால் தான் தெரியும் உனக்கு எதுவுமே, நீ வீட்டில் 2 மாசமா இருக்க ஆப்ரேஷன் பண்ணிட்டு, நீ கடைக்கு வந்தால் தான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டான். இதை பொன் பாஸ்கர், முத்துராட்சி, இந்த செந்தில்குமார், பாஸ்கர் எல்லாருமே ஒரே, அதாவது என்னை வச்சு யூஸ் பண்ணிட்டு அந்த கடை இப்போ நான் இங்கே வந்து சண்டை போடுறதுனால இதுக்கு தான் பிரெயின் வாஷ் பண்ணியிருக்கான் என்ன.
ஓகே
போரூர்லனா அந்தளவுக்கு வரமாட்டேன், லாங் எனக்கு போரூர் ரொம்ப.
ஓகே.
கடை வச்சா நான் பார்த்துக்கிறேன், காசெல்லாம் உனக்கு வந்துடும், நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லி தான் பிரெயின் வாஷ் பண்ணது. நான் டெய்லி என்ன வருதோ எவ்வளோ அங்கே ஒர்க்குக்கு இப்போ 50,000 கேட்டானா உடனே 50,000 போட்டுருவேன், 20,000 கேட்டாலும் உடனே 20,000 போட்டுருவேன். இப்படி டெய்லி
ஓகே. இந்த போரூர்ல கடை ஆரம்பிக்கிற பிளானை யார் சொன்னது உங்ககிட்ட ஃபர்ஸ்ட்?
பொன் பாஸ்கர் தான்.
பொன் பாஸ்கர் தான்.
ஏன்னா ஒரு கடை இருக்குது, இன்னொரு கடை வேணும்ல அப்படின்னு என்ன பிரெயின் ஃபஸ்ட்டு நாங்கள் வேணான்னு அவாய்ட் பண்ணோம், நானே எங்கள் வீட்டுக்காருமே. அதுக்கப்புறம் இடையில சரி நம்மளுக்கு இன்னொரு கடை இருந்தால் நம்மளுக்கு நல்லது தானே அப்படின்னு நான் நினச்சிட்டு, இவங்க பிளான் எனக்கு தெரியாது சத்தியமாக. அவங்க பிளான் பண்ணிவிட்டு என்ன அதான் இங்கே அவாய்ட் பண்ணுறேன்ல, இங்கே வரக்கூடாதுன்னு சொல்கிறேன்ல, அங்கன்னா ரொம்ப லாங்காக இருக்குது, நான் போக மாட்டேன்.
என்ன பிளான் பண்ணாங்க? ஓகே
போரூராக இருந்தால் எனக்கு கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் ஆகும் நான் போரூர் மணலி புதுன்னு வந்து போகிறதுக்கு.
ஓகே
ஆப்ரேஷன் பண்ணிருக்கனால சத்தியமாக போகவே மாட்டேன், அது தெரிஞ்சிருச்சு. அப்போ நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், ஆந்திரா பொண்ணுங்கள்லாம் கூப்பிட்டு வந்து யூஸ் பண்ணிக்கலாம்னு நினச்சிட்டு, ஏற்கனவே இங்கேயும் ஆந்திரா பொண்ணுங்க தான், தமிழ் பொண்ணுங்க நல்லா மசாஜ் செஞ்ச பொண்ணுங்கள்லாம் வெளியே அனுப்பியாச்சு.
ஓகே.
இங்கேயும் போரூரில் வந்து இங்கேயும் ஆந்திரா பொண்ணுங்க தான், இங்கேயும் ஆந்திரா பொண்ணுங்க.
ஸோ உங்க கடையிலே வந்து நீங்க வச்சிருந்த ஆள்லாம் எடுத்துட்டு அவங்க வந்து புதுசாக ஆள் போட்டுக்கிட்டாங்க.
போட்டான். ஆந்திரா பொண்ணுங்க எல்லாமே ஆந்திரா பொண்ணுங்க தான்.
Okay okay
நான் கேட்டேன், என்ன வர வர தமிழ் பொண்ணுங்களெல்லாம் அனுப்பிட்டு இருக்க, வரவங்க தமிழ் பொண்ணுங்க தானே கேட்குறாங்கன்னா, இல்லை உனக்கு தெரியாது, ஆந்திரா பொண்ணுங்க தான் நல்லா அட்ஜஸ்ட்மெண்ட் நல்லா மசாஜ் பண்ணாங்கன்னு என்னை ஏமாத்திட்டான். திருப்பி தான் தெரியும் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு தான் அந்த பொண்ணுங்க, அதாவது அவன் கூட்டிகிட்டு வர ஆளுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணணும், வெளியே கூட்டிகிட்டு போகிறதுக்கும் அந்த பொண்ணுங்க ஓகே ஓகே நைட்டு இங்கே தானே இருப்பாங்க. நான் hostel எடுத்து கொடுத்துருந்தேன் ரூம் தனியாக.
okay
அப்போ அந்த ரூம் எடுத்து கொடுத்தது எல்லாம் நான்.
பொன் பாஸ்கர் என்ன பண்ணுவாராம், நைட்டு பாட்டில் பாட்டிலாக பாட்டில் வாங்கிட்டு போய் அந்த பொண்ணுங்க கூட நாலு பொண்ணுங்க இருக்காங்க, 4 பொண்ணுங்க கூடயும் போய் தங்குறது.
ஓகே.
எனக்கு அதுவும் தெரியாது. அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக இப்போ நான் கடையை க்ளோஸ் பண்ணிட்டேன். மே மாதம் 5ஆம் தேதி க்ளோஸ் பண்ண கடை இன்ன வரைக்கும் நான் ஓப்பன் பண்ணல. இப்போ காலி பண்ணிட்டு ஹவுஸ் ஓனர் ஒரே பிரச்சனை பண்ணார், நீ காலி பண்ணிட்டு போமான்னு சொன்னார். அதனால் நான் காலி பண்ணிட்டேன். ஏன்னா அவருக்கும் இப்போ நான் வச்சுருந்தது நல்லதான், பார்லர் அண்டு ஸ்பா மசாஜ். அவன் வந்து உள்ளே வந்ததுனால என்னோட ஃபுல்லாக வாழ்வாதாரத்தை அழிச்சிட்டு போயிட்டான். இன்னொன்று போரூரில் என்னோட காசு ஃபுல் காசு, கார்பெண்டரு, எலக்ட்ரிஷியன் எல்லாருக்குமே டைல்ஸு கூட நான் தான் போட்டிருக்கேன். இதெல்லாம் கிட்டத்தட்ட அதான் சொன்னேன்ல சார், 27 லட்ச ரூபா.
எவ்வளோ மொத்தமாக செலவு பண்ணீங்க? 27 லட்ச ரூபா. அவருக்கு நீங்கள் அக்கௌண்ட்டில் அனுப்பிச்சிங்களா, எப்படி கொடுத்தீங்க?
அக்கௌண்ட்டில் இருந்து 18,50,000 ரூபா
18,50,000 ரூபா. மிச்சம் வந்து கையில் காசாக கொடுத்துருக்கீங்க.
கையில் கேஷு.
ஓகே
அந்த ஸ்டேஷனில் சொன்னது கேஷ் வந்து கணக்கு கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. சரி பரவாயில்ல, எனக்கு அக்கௌண்ட்டில் இருக்கிறத வாங்கித்தாங்கன்னு சொன்னால் அதுக்கும் அவங்க ரெஸ்பான்ஸ் பண்ணல.
ஓகே
ஏன்னா மேலேருந்து அதான் பொன் பாஸ்கரோட ஃப்ரெண்டு பாஸ்கரன் அரசு பிரிவு தலை, அவர் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி கேஸ் வாங்க விடாமல் அவாய்ட் பண்ணுறேன். என்ன மட்டும் இல்லை சார், இதில் வந்து நாங்கள் ஒரு 5-6 பேர் பாதிக்கப்பட்டிருக்கோம். என்ன மாதிரி நிறைய பேர், எனக்கு தான் அதிக அமௌண்ட்டு. இன்னொருத்தர் 15 லட்ச ரூபா செக் மோசடி பொன் பாஸ்கர். திருப்பி பிரதீப்னு ஒருத்தர், சந்தீப்னு ஒருத்தர் இருக்கார், அவருக்கு லேண்டு ப்ராப்ளம். இன்னொன்று நவீன் 4 லட்ச ரூபா. இவங்க இத்தனை பேருமே கேஸ் கொடுக்குறோம். சந்தீப் நானும் ஒரே நாள் கேஸ் கொடுத்தோம். கார் வாங்கிட்டேன் கேஸ் கொடுத்து.
ஓகே.
சந்தீப்பு நானும் ஒரே நாள் போனோம். கார்த்திக் ராஜ் 3 வருஷம் ஆகுது கேஸ் கொடுத்தோம். ஆனால் இன்ன வரைக்கும் பொன் பாஸ்கரை யாரும் உள்ளத்துக்கு வைக்கல.
நீங்கள் கொடுத்த கேஸ் எடுத்துக்கிட்டாங்களா?
சிஎஸ்ஆர் மட்டும் கொடுத்துருக்காங்க சார்,
சிஎஸ்ஆர் மட்டும் எடுத்துட்டாங்க, எஃப்ஐஆர் என்ன போடலை.
போடல.
சரி, ஓகே
சிஎஸ்ஆர் வந்து ஜஸ்ட்டு நான் வந்து நைட்டு கரெக்டாக 6 மணிக்கு போனேன் சார்.
ஓகே.
நானும் சைலண்டாக இருந்தேன். நான் பாஸ்கரை பார்த்துட்டேன். ஏன்னா எனக்கு முன்னாடி தான் சந்தீப் சார் போயிருந்தார். அதனால் நான் பாஸ்கர் வந்து என்ன பண்ணிட்டான், அப்படியே என்னை பார்த்தோன்னே ஒளிஞ்சான். நான் சொன்னேன் ஸ்டேஷனில் கூப்பிட்டு, சார் அவன் தான் சார் என்னோட கார் வச்சுருக்கான், நான் காருக்கு தான் கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்தேன், இதையும் எடுத்துகிட்டு போயிருந்தேன் சார், இந்த மாதிரி கேஷ் தரணும்னு. தரவே இல்லை, சிஎஸ்ஆரும் தரல, ஒன்றும் தரல, நாளைக்கு போன்னு சொல்லிட்டாங்க.
7வது மாதம் சிஎஸ்ஆர் கொடுத்துருக்காங்க, இன்ன வரைக்கும் எஃப்ஐஆர் போடலை.
எஃப்ஐஆரா இதுக்கு அதுக்கப்புறம் எனக்கு வந்து கூப்பிட கூட இல்லை. ஒரு விசாரணை நடத்துகிறேங்கிற பேரில் மறுநாள் வந்து M7ல்.
எந்த ஸ்டேஷனில் கொடுத்தீங்க? மணலி போய் கொடுத்தீங்க. ஓகே
அதுக்கப்புறம் இதை போய் நான் ஃபுல்லாக அவங்ககிட்ட இருக்கும். இதை விட பெரிய ட்விஸ்ட் என்னென்னா, எங்கள் வீட்டுக்காருக்கே ஃபோன் பண்ணி, எங்கள் வீட்டுக்காருக்கு வந்து அந்தளவுக்கு தெரியாது, அவருக்கு வந்து கால் உடஞ்சிருக்கனால அவருக்கே ஃபோன் பண்ணி உன் ஒய்ஃப் வந்து வச்சிருக்கா வேற ஒருத்தரை, அவளுக்கு தான் பணம் போட்டான்னு எங்கள் வீட்டுக்குள்ளேயும் பிரச்சனை உண்டாக்கி விட்டான்.
ஓகே
அப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் வந்து என்ன கேட்டார்,
ஓகே. ஸோ நீங்கள் வந்து அவருக்கு தான் வந்து பொன் பாஸ்கருக்கு போட்டால் எல்லா இதுவுமே வச்சுருக்கிறீங்க.
டாக்குமெண்ட் வச்சுருக்கேன், ஜிபே ஃபுல்லாக அக்கௌண்ட்டு தான்.
இது அக்கௌண்ட்டில் போட்டிங்களா, எதில் போட்டிங்க? ஜிபேல தான் போட்டு. ஸோ அவரோட அக்கௌண்ட்டுக்கு தான் போட்டுருக்கிறீங்க.
அவர் அக்கௌண்ட்டு ஃபுல்லாகவே இதான் பொன் பாஸ்கர். இது வேலை செய்கிறவங்களுக்கு பாதி பொன் பாஸ்கருக்கு, இது பொன் பாஸ்கர், அது இவங்க, அது இது இது தனி, அது மட்டும் அவருக்கு மட்டும் மட்டும் போதும்.
ஸோ அதாவது என்னென்னா கார்பெண்டரு அந்த டைல்ஸ் வாங்குறதுக்கு அங்கே போட்டு இது தனியாக, இவருக்கு போட்டது மட்டும் தனியாக இருக்குது. சரி, ஓகே
அவர் யாருக்கெல்லாம் பேர் சொல்கிறாரோ அவருக்கெல்லாம் நான் போட்டது தான் இது.
ஓகே ஓகே. நீங்கள் ரெண்டு பேரும் பேசினா கால் ரெக்கார்டாக ஏதாவது வச்சுருக்கீங்களா மேடம்?
இல்லை சார், நான் ரெக்கார்டு விவோ செல்லில் வந்து ரெக்கார்டுன்னு கேட்கும்ல, அதனால நான் ரெக்கார்டு பண்ணா.
சரி, ஓகே. என்னன்னா இப்போ வந்து நீங்கள் வந்து குற்றச்சாட்டு வச்சீங்க, இந்த பாலியல் குற்றச்சாட்டு வச்சதுக்கப்புறம் பண மோசடி வச்சதுக்கப்புறம் வந்து பொன்பாஸ்கர், மாவட்ட தலைவர் செந்தில் எல்லாரையுமே வந்து சஸ்பெண்ட் பண்ணி வச்சாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு ஒழுங்கு நடவடிக்கை குழு அமைச்சு விசாரிக்கப்படும்னு மாநில தலைவர் அண்ணாமலை வந்து கட்சி அறிக்கையை விட்டுருந்தார். ஸோ அந்த ஒழுங்கு நடவடிக்கைக்குள்ளே ஏதாவது எடுத்தாங்களா? உங்ககிட்ட ஏதாவது பேசினாங்களா?
எதுவுமே 2 பேர் பேசுனாங்க. சுமதி நாராயணன் ஒன்று.
அது வந்து தனிநபர் குழு மேடம், அதுக்கப்புறம் நடந்துச்சு.
அப்போ இல்லை, யாருமே பேசல. அப்போ யாருமே பேசல.
அந்த ஒழுங்கு நடவடிக்கை குழுல இருந்து உங்கள்கிட்ட யாருமே பேசல. ஸோ அதுக்கப்புறம் வந்து இப்போ ரீசெண்டா இந்த மாசம் வந்து
சுமதி வெங்கடேசனும் திருப்பதி நாராயணன் சுமதி நாராயணன் 2 பேருமே பேசுனாங்க.
ஒரு நபர் குழு வந்து போட்டாங்க. அது வந்து உங்கள்கிட்ட பேசினாங்களா? என்ன பேசினாங்க?
ஃபோன் தான் பேசுனாங்க. அது மழை டைம் போனாருன்னு நினைக்கிறேன்.
ஓகே
ஃபோன் பண்ணி பேசினாங்க 16ஆம் தேதிக்கு முன்னாடி.
ஓகே
டேட் வர சொன்னாங்க. அன்னைக்கு என்னால் போக முடியல, மழை, ஹாஸ்பிட்டலில் இருந்தேன். நான் வந்தோடனே நீ தாம்மா வரல, தப்பு இது அப்படின்னு சொன்னாங்க. நான் அப்போ சாரி கேட்டேன். மேடம் நாளைக்கே இன்னைக்கு 6 மணிக்கு கூட வரேன் மேடம், நான் அங்கே ஆஸ்பத்திரியில் முடிச்சிட்டேன் அப்படின்னு. இல்லைம்மா அடுத்து நீ வர வேண்டிய வேலை இல்லைன்னு சொன்னாங்க. அப்போ நான் சொன்னேன், ஏன் மேடம் என்னை விசாரிக்கன்னு சொன்னீங்க, நான் ப்ரூஃபெல்லாம் எடுத்துகிட்டு வரேன்னு. சரி நான் கேட்டு சொல்கிறேன் உனக்கு அப்படி சொல்லி ஃபோனை வச்சுட்டாங்க. திருப்பி சனிக்கிழமை 16ஆம் தேதி எனக்கு கால் பண்ணாங்க. நைட்டு 10 மணி இருக்கும். நான் வீட்டில் இருந்தேன். சொல்லுங்கள் மேடம் அப்படின்னு. நாளைக்கு ஃப்ரீயான்னு கேட்டாங்க. நான் ஃப்ரீ தான் மேடம்னு சொன்னேன். டைம் சொல்லுங்கள் மேடம், நான் வரேன், இடம் சொல்லுங்கண்ணே. சரி நான் கேட்டு சொல்கிறேன்னு சொல்லி ஃபோனை வச்சவங்க தான். அதுக்கப்புறம் 18ஆம் தேதி செந்தில்குமார மாவட்ட தலைவர் அறிவிச்சாச்சு. அதான் பேப்பர்லேயே வந்துருச்சு.
ஓகே. ஆனா வந்து நீங்க தான் ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சீங்க. உங்ககிட்ட வந்து நீங்களும் ஒரு பாஜக வந்து உறுப்பினராக தான் இருக்கீங்க, முன்னாடி வந்து மாவட்ட பொறுப்புல இருந்திருக்கீங்க. நீங்க குற்றச்சாட்டை வச்சீங்க, ஆனா உங்ககிட்ட விசாரிக்கல, என்ன நடந்துச்சுன்னு கேட்கல.
யாருமே விசாரிக்கலை இன்ன வரைக்கும். ஃபோனில் பேசினாங்க. அவங்க எப்படி இருப்பாங்களோன்னு நான் பார்த்ததில்ல.
ஓகே.
ஆனால் அந்த பொண்ணு வந்து 2.5 நிமிஷம் வீடியோ இருக்குது எங்ககிட்ட.
ம்.
அந்த பொண்ணு வந்து சொல்லிச்சு யார் மேலேயும் குற்றம் இல்லை, அது ஃபேக்குன்னு சொல்லி.
ஓ, நீங்க சொன்னதா வீடியோ இருக்குன்னு சொல்லி.
நான் ஃபேக்கு வீடியோ இருக்கான்.
ஓகே. ஆனா நீங்க தான் குற்றம் சொல்ற நம்பர், உங்ககிட்ட அவங்க விசாரிக்கவே இல்லை, பொறுப்பு கொடுத்துட்டாங்க.
நான் தான் விசாரிக்கவே இல்லை, நேரில் பொறுப்பு கொடுத்துட்டாங்க.
சரி, நீங்க இதை எப்படி மேடம் பாக்குறீங்க? ஒரு வந்து மாவட்ட தலைவர் மேல நீங்க ஒரு பாலியல் குற்றச்சாட்டு வைக்கிறீங்க, அதோட வந்து பிரதிநிதிகள்லாம் மேல வந்து ஆதாரத்தோட சொல்றீங்க. இருந்தும் வந்து அண்ணாமலை அவருக்கு வந்து மீண்டும் பொறுப்பு கொடுத்துருக்காரு.
என்ன அதுதான் சார் நான் சொல்கிறேன், ஒரு சாதாரண பொண்ணாக இருக்கேன்ல சார், பணபலமும் இல்லை, பேக்ரவுண்டும் இல்லை அவங்களுக்கு. அதனால தான் சார் அண்ணாமலை சார் ஊர் ஊராக போய் என்னதான் அவர் கணக்கு எடுத்தாலும் அவர் வந்து சில சில விஷயத்தை வந்து அவர் கண்காணிக்கணும். இப்போ நானும் தான் மதுரை பெண்ணேன், எப்படி அவருக்கு நியூஸ் தெரியாமல் எப்படி போகும்? அவருக்கு தெரிஞ்ச நிறைய பேர் இருந்தாங்க, என்னை பார்த்தாங்க. நான் எம்எல்ஏன்னு ஒருத்தர் இருந்தார், அவர் பேர் எனக்கு சட்டுன்னு ஞாபகம் இல்லை. அவர் எம்எல்ஏ, வெள்ளை கலர் முடி, அவனுக்கு அவரோட அடையாளம் தான் நான் சொல்லுவேன்.
சரி சரி.
ஏன்னா டிஎம்கே ஏடிஎம்கேலேருந்து வந்தவர் அவர். எம்எல்ஏ போய் பார்த்தேன். அதுக்கப்புறம் கே ரவி சார் போய் பார்த்தேன். ஒரே ஒரு நாள் பார்த்தேன். அவர் என்ன சொன்னார்னா, இது உண்மையாக இருந்தால் நான் உனக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுறேம்மான்னு சொன்னார். இப்போ வந்து அவரையுமே ஒரு மாதிரி நான் வந்து செட்டப் பண்ணி அந்த பொண்ணை அனுப்பியிருக்கோம். கே ரவி சாரை வந்து செட்டப் பண்ணி அனுப்பியிருக்காங்க. அந்த பொண்ணு வந்து ஃபேக்கு. கே ரவியும் சோமுன்னு ஒருத்தர் இருக்கார், அவர் தான் எனக்கு ஃபுல் ஹெல்ப் பண்ணார்.
ஓகே
இப்போ பேச மாட்டார் அவர் என்கிட்ட. ஃபுல் ஹெல்ப் பண்ணது இவங்க 2 பேரும். இந்த சரவணன் சொன்னீங்களே, நான் பார்த்ததே இல்லை.
ஓகே.
இவங்க 3 பேருமே வந்து நான் என்னை வந்து சித்தரிச்சு அதான் பொய்யா அனுப்புகிறாங்க, ஃபேக்கு அப்படின்னு சொல்ல. ஆனால் அது எப்படி ஃபேக் ஆகும்?
எனக்கு வேறு வேலை இல்லையா, எனக்கு என்னோட காசை நான் இழந்துட்டு நான் போய் அண்ணாமலை சாரை மதுரை வரைக்கும் போய் பார்த்து வந்துட்டேன்.
அண்ணாமலை நேரில் பார்த்து சொன்னீங்க, பார்க்க முடியும்.
காலையில் போனேன் 7 மணிக்கு. சென்னையிலேருந்து நான் கிளம்பினேன். எனக்கு உடம்பு ரொம்ப சரியில்லை, இருந்தாலும் சரி போய் தான் ஆகணும், நம்மளுக்கு பணம் கிடைக்கும்னு நான் போனேன்.
ஓகே.
ஈவினிங் 7 மணி தான் அங்கேருந்து கிளம்புனேன். அது வரைக்கும் என்னை பார்க்க யாருமே விடலை சார்.
ஓகே. ஓகே.
அண்ணாமலை சார் அந்த ஹோட்டல் தான் இருந்தார். நான் பக்கத்து ஹோட்டலில் வந்து நாங்கள் போய் பார்த்தது எம்எல்ஏவை. பக்கத்து ஹோட்டலில் மேலே இருக்காரு, நாங்கள் கீழே போய் ஜூஸ் குடித்தேன். ஆனால் என்னை விடலை, அலோவ் பண்ணலை. அவங்க சைடில் இருக்கவங்கலாம் வந்து இவங்களோட ஆளுக்கு, ஆப்போசிட் பார்ட்டி ஆளுக்கு.
சரி, இப்போ அவருக்கு பொறுப்பு கொடுத்தவரும் திருப்பி வந்து செந்திலுக்கு மாவட்ட தலைவர் கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து கமலாலயம் போயிருந்தீங்க. அங்கே என்ன நடந்துச்சு?
கமலாலயம் போயிருந்தேன், நல்ல முடிவு தருவாங்க ஒரு நம்பிக்கையில் போயிருந்தேன். கடைசி அவங்களும் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, நீ ஒரு தனி நபர்கிட்ட தான் காசு கொடுத்தீங்க, அதாவது பர்சனலாக கொடுத்தீங்க, அது எப்படி நீங்கள் இங்கே வந்து கேட்கலாம் அப்படின்னு நிஷான்னு ஒரு லேடி, அப்புறம் சந்திரன் ஒருத்தர் ஒல்லியாக இருக்கிறார் அவர், எந்திம்மா நீங்கள் உட்காரவே கூடாது, வன்முறைக்கு நீ வந்து வன்முறை பண்ணுற, நாங்கள் உன்னை தூக்கி உள்ளே வச்சுருவோம் அப்படிலாம் சொன்னாங்க. நான் வந்து சொன்னேன், மேடம் என்னை பார்த்தா வன்முறை பண்ணுற மாதிரியா இருக்குது, எனக்கு காசு வேணும் மேடம். இதே கட்சியில் 4 பேர், அந்த 4 பேரையுமே 3 பேர் எடுத்துட்டாங்க, திருப்பியும் மறுபடியும் போட்டிருக்காங்க மேடம். இதை நான் வந்து கேட்க தான் வந்திருக்கேன், எனக்கு பணம் வேணும்னு. நீங்கள் எதுக்கு மேடம் என்னை வன்முறை, என் கூட வந்த அண்ணாவை நாங்கள் கண்டிப்பாக ஸ்டேஷனில் போடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏதோ குண்டர் சட்டம் அது இதுன்னு சொல்கிறாங்க. எனக்கு கஷ்டமாக போச்சு, என்னடா நம்ம கூட வந்தவருக்கும் ஸ்டேஷனில் வச்சுட்டாங்க, நம்ம என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தான் சரி மேடம் லெட்ரு எழுதி கொடுங்கன்னு சொன்னாங்க. லெட்ரு தெளிவாக எழுதி கொடுத்துருந்தேன். ஏன்னா இன்னொன்று ஆகஸ்ட் 28ஆம் தேதி எனக்கு வந்து ஒரு 5 பேர் அடிக்க அனுப்பியிருந்தாங்க வீட்டுக்கே.
யார் அனுப்பிச்சிருந்தாங்க?
பொன் பாஸ்கர் அந்த அந்த குரூப்பே 4 பேரும் சேர்ந்துட்டு, ஏன்னா பணம் இப்போ அந்த அனுப்புனவங்க வந்து ஒரு 3.75 லட்ச ரூபா ப்ளஸ் ஒரு 3.5 லட்ச ரூபா பொருள் தரணும் எனக்கு.
Okay. Okay. Okay.
D நகர் ஸ்பா, அது க்ரீன் லீஃபாக ஏதோ வரும் அந்த நேம் வந்து, அவங்க எனக்கு பைசா தரணும்.
Okay. ஓகே. Okay.
இது வந்து பொருள் அதான் பாஸ்கர் தான் அந்த கடையை நடத்தினாப்புல, அது என் பேர் தான், என் பேரை வச்சு தான் நான் சொல்லி பண்ணது.
நீங்கள் பொருள் வாங்கி கொடுத்துருக்கீங்க. ஓகே. ஓகே.
கடைசி அந்த ஓனர் என்ன சொல்கிறான்னா, இதுக்கு எனக்கு சம்மந்தமே இல்லை, காசு நான் தான் 3.75 லட்ச ரூபா அவரோட அக்கௌண்ட்டில் நான் தான் போட்டிருக்கேன், பொருளும் என்னோட கேஷு தான், நீங்கள் பில் எங்கன்னு கேட்குறாரு.
ஓகே.
வாங்கினது எல்லாம் அவன் காசு தான் நான் கொடுத்தது, இன்னொன்று கேஷ் நான் தான் அக்கௌண்ட்லேருந்து போட்டேன், நீ போட்டால் அவன் சொல்லி போட்டால் அப்போ அவனை தான் நீ கேட்கணும் அப்படின்னு கார்த்திக் ராஜ்னு ஒருத்தர் இருக்காரு அந்த கடையில். அவர் என்னை வந்து இப்படி சொல்லிட்டாரு. அவ இப்படி பேச போய் உடனே பாஸ்கருக்கு ஃபோன் பண்ணி ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணிவிட்டு என்னை அடிக்க வந்து 28ஆம் தேதி கரெக்டாக நைட் 8 மணி ஆகஸ்ட்
எந்த மாதம்? ஆகஸ்ட் 8. என்ன நடந்துச்சு?
என்னை அடிக்கிறதுக்கு 8 மணிக்கு ஆள் 5 பேர், என்னை அடிக்கிறதுக்கு எதுக்கு 5 பேர், நான் வீட்டில் தனியாக தான் இருக்கேன். 5 பேர் வந்துட்டு 2 பேர் மட்டும் தான் வீட்டுக்குள்ள வந்தாங்க. அந்த ஃபோட்டோ வீடியோலாம் என்கிட்ட இருக்குது.
ஓகே.
வந்தாங்க. வந்துட்டு நான் 100க்கு உடனே எங்கள் வீட்டுக்காரர் ஃபோன் பண்ணி கூப்பிட்டு 100க்கு ஃபோன் அடிச்சிட்டேன். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் வந்தோடனே அவங்க வீடியோ எடுத்திருக்காங்க என்ன, எனக்கு அதெல்லாம் தெரியாது.
ஓகே.
நான் வீட்டில் எப்படி நிற்போம், நம்ம நார்மலாக நிற்போம், அவங்க எதிர்பார்க்கல வந்து வீடியோ எடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த 2 நிமிஷம் வீடியோ அவங்க எடுத்திருக்காங்க. 2 நிமிஷமும் 1 நிமிஷமாக தான் எடுத்து ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் ஃபைட் ஸ்டார்ட் பண்ணாங்க.
ஓகே.
என்ன ஓடி ஒளிஞ்சிருவியா நீ அப்படின்னு சொல்லும் போதே நான் சரி நம்ம இருந்தால் பிரச்சனை பெருசாகும் அப்படின்ட்டு சைலண்டாக நான் வெளியே போய் ஃபோன் 100க்கு அங்கே நின்று ஃபோன் அடிச்சிட்டேன். நீ யாருக்குனாலும் ஃபோன் அடி, நாங்களாம் பயப்பட மாட்டோம், ஏன்னா எங்களுக்கு பெரிய ஆள்லாம் இருக்காதான் பாஸ்கர், பொன் பாஸ்கர், பாஸ்கரன், செந்தில்குமார்லாம் பேக்ரவுண்ட் இருக்குன்னு சொல்லிட்டு 100க்கு ஃபோன் அடித்தா 100ல் வந்து பேசி, வெளியே வாப்பா, டைம் என்னப்பா, பகலில் வந்து கேட்கணும்ப்பா, காசு கொடுக்க வேண்டியது எனக்கு 7 லட்ச ரூபா, ஆனால் நான் பணம் தரணும்னு சொல்லி ஸ்டேஷனில் வந்து எழுதி கொடுத்துட்டு போனாங்க.
ஓகே.
நானும் அதே மாதிரி எனக்கு என்ன தரணுமோ அதை நான் எழுதி போட்டேன். அங்கே எஸ்ஐ வந்து கல்யாண சுந்தரம் இருக்கார். அவர் வந்து என்னை வந்து 2 நாள் கழிச்சு ஃபோன் பண்ணி கூப்பிட்டாரு. போனால் அவங்களும் வந்திருந்தாங்க. ஆப்போசிட்டில் தான் என்னை அடிக்க வந்தாங்களே, அவங்க 2 பேரும் வந்திருந்தாங்க. வந்துட்டு பேசிகிட்டு இருக்கும்போதே கிண்டல் பண்ணி என்னை சிரித்தாங்க. அப்போ நான் அழுதுகிட்டே எழுந்துச்சி வெளியே வந்துட்டேன். போய் உட்காந்தேன். சார் இந்த மாதிரி எனக்கு வந்து பணமும் வேணும், இன்னொன்று என்னோடய பொருள் இருக்குது சார் அங்கே ஒரு 3 லட்ச ரூபாய்க்கு, அதை தர சொல்லுங்கன்னு சொன்னால் பேசிகிட்டே இருந்தாங்க. திடீர்னு இவங்க கிண்டல், ஆனால் அவர் கிண்டல் பண்ணி சிரிக்கிறாரு. இவங்க 3 பேரும் சேர்ந்துட்டு என்ன, நான் தானே அசிங்கமாக ஆயிடுச்சு எனக்கு. நான் தூரம் எழுந்துச்சி வெளியே வந்துட்டேன். ஏய் வா வா போகாத போகாத அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் மறுநாள் ஃபோன் பண்ணி, நீ ஏன் எஸ்ஐ கல்யாண சுந்தரம் சொல்கிறாரு M7ல், நீ ஏன் போன, நான் உனக்கு சப்போர்ட் பண்ணேன். எனக்கு சப்போர்ட் பண்ண தேவையில்ல சார், நியாயத்தை தான் நீங்கள் பேசணும். என்னை கிண்டல் பண்ணீங்க, என்னை அவமானப்படுத்துனீங்க, நான் உங்களை கமிஷனரில் உங்களை எழுதி கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அழுதேன். ஒன்றும் இல்லை, எழுதி கொடுத்துட்டு போ என்கிட்ட, அதாவது என்னன்னா நான் விசாரித்தேன், சமாதானம் ஆகி போயிட்டோம் அப்படின்னு சொல்லி எழுதி தர சொன்னார். நான் சொன்னேன் எழுதிலாம் தர முடியாது சார், சிஎஸ்ஆரை க்ளோஸ் பண்ண சொல்கிறாரு என்கிட்ட.
ஓகே.
அடிக்க வந்தாங்க. நான் கேட்குறேன், அப்போ அடிக்க வந்தாங்க சார், நீங்கள் என்ன சார் ஈஸியாக பேசுகிறீங்கன்னா, இல்லைம்மா நீ எழுதி கொடுத்துட்டு போன்னார். எழுதி கொடுக்க மாட்டேன் ஒன்றும் மாட்டேன் அப்படின்னு சொல்லி நான் வீட்டுக்கே வந்துட்டேன். அதுக்கப்புறம் நான் ஸ்டேஷன் பக்கமே போகல. ஏன்னா ஸ்டேஷன் பக்கம் போனாலே நாயை துரத்த மாதிரி துரத்துறாங்க என்ன.
ஓகே. இப்போ கடைசியா நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க மேடம்? ஏன்னா வந்து நீங்க ஒரு அவங்க மேல வந்து பல குற்றச்சாட்டு முன் வச்சிருக்கீங்க. அவருக்கு திருப்பி தலைவர் பதவி கொடுத்துருக்காங்க. நீங்க இது வரைக்கும் பண மோசடி சொன்னீங்க, அதுக்கு ஏற்ற சிஎஸ்ஆர் போட்டிருக்காங்க, எஃப்ஐஆரும் போடல, கட்சியும் உங்களுக்கு வந்து எந்த உதவியும் பண்ணல, மாவட்ட தலைவரையும் உங்களால பார்க்க முடியலன்னு சொல்றீங்க, மாநில தலைவரையும் உங்களால பார்க்க முடியலன்னு சொல்றீங்க. நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
சார் எனக்கு என்னோட பணம் வேணும். இவங்க வந்து எப்படி சொல்கிறதுனா என்னோட எல்லாமே என்னை மிஸ்யூஸ் பண்ணிட்டாங்க. என்னோட கடை இல்லை, இப்போ என் வாழ்வாதாரத்தை அழிச்சிட்டாங்க. இன்னொன்று என் வாழ்க்கையும் அழிக்க ட்ரை பண்ணாங்க. கொஞ்சம் நான் உஷாரானாலே நான் இருக்கேன் உயிரோட. இல்லைன்னா 2 வாட்டி சூசைட் ட்ரை பண்ணேன். பசங்க இருக்குன்னு சொல்லி எங்கள் வீட்டார் போனால் போகுது பணம் அப்படின்னு சொல்லி என் உயிர் தான் ரொம்ப முக்கியம்னு சொல்லிட்டாரு. சரி இதை நம்பி நம்ம ஸ்டேஷனுக்கு போனோம், நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, போலீஸ் தான் நம்மளுக்கு நண்பன் சொல்கிறாங்களேன்னு சொல்லிட்டு. அங்கே போனால் அவங்களுக்கு தேவை, மேலேருந்து ஃபோன் வருது, இவங்கெல்லாம் 4 பேர் சேர்ந்து வந்து பெரிய பெரிய கட்சியில், அந்த கட்சியில் வந்து பெரிய பெரிய ஆளாக இருக்கிறனால நம்மளுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறது இல்லை. இன்னொன்று சரி அதை விட்டுட்டு போனால் கமிஷனர் ஆஃபீஸ்க்கு போக முடியல. நான் சரி கட்சியிலே நம்ம போய் நம்ம தீர்வு காணுவோம்னு சொல்லிட்டு அங்கே போனால் அண்ணாமலை சாரை பார்க்க முடியலை. கமலாலயம் போனால் நான் வன்முறை பண்ணுறேன், ஆனால் நான் வன்முறை பண்ணலை சார், ஆனால் வன்முறை பண்ணுறேன்னு சொல்லி என்னை வெளியே அடிச்சு, வெளியே எப்படி சொல்கிறது டீசெண்டாக அடிக்க தான் செய்யலை என்ன. அவ்வளோ அழகாக கூட்டிகிட்டு வந்து வெளியே விட்டுட்டு போகிறாங்க. ஏன்னா மீடியா வந்துருச்சுன்னு தெரிஞ்சிருச்சு அவங்களுக்கு. அதனால் சைலண்டாக என்னை வந்து எப்படி பிரெயின் வாஷ் பண்ணேன்னா, உன் லைஃபு போயிடும், நீ வந்து ஸ்பா சலூன் வச்சேன்னா அது வந்து பேரே வேற, உனக்கு பசங்க இருக்குன்னு அப்படி என்னை வந்து இது இந்த மாதிரி பேசினாங்க. நான் அழுதேன். மேடம் நீங்கள் இப்படி பேசாதீங்க மேடம், என்னோட லோன் வாங்கியிருக்கேன் சார். லோனு வந்து வீட்டில் நிற்கிறாங்க. ஒரே ஒரு லோன்காரன் சொன்னான், நீ செத்துட்டு எனக்கு லோனு நான் சாக தான் சார் செய்யணும், எனக்கு கேஷ் இல்லை சார்னா, நீ சாவுமா, நான் என் கேஷை கொடுத்துட்டு சாவு. அதெல்லாம் என் பசங்க ரொம்ப பாவம். அதை விட எங்கள் அம்மா இல்லைன்னு சொன்னால் ஏமாத்தாதடா இருடான்னு சொல்லி பாத்ரூம் பாத்ரூமாக தேடுறாங்களாம். பாத்ரூம் எல்லா பக்கம் வீட்டுக்குள்ள வந்துட்டு ஏன்னா அவ்வளோ என்னை கஷ்டப்படுத்துறாங்க. இவன் பணத்தை வாங்கிட்டு நான் ஏன் சார் பொய் சொல்லணும்? என் பணத்தை தானே அவங்க தரணும். 25 லட்ச ரூபான்னா சும்மா கிடையாதுல்ல சார். எல்லாமே லோனு, நகை வச்சிருக்கேன். நகை கூட சரி நம்ம நகைன்னு சொல்லிக்கலாம். ஆனால் லோனு என்னால் கட்ட முடியாதா சார் 20 லட்ச ரூபா?
இப்போ வந்து உங்களோட பணம் வேணும்னு சொல்றீங்க, இது கட்சி வந்து துணை நிக்கலன்னு சொல்றீங்க. அதே மாதிரி வந்து போரூர்ல வந்து நீங்க ஸ்பா பண்றதுன்னு அது தரன்ட்டாங்களா? அது அதோட
இல்லை சார், அது வந்து என் ஃப்ரெண்டு பேரில் இதெல்லாம் பிளான் பண்ணி என் ஃப்ரெண்டு பேரில் எழுதிட்டு இவன் தான் நடத்துகிறான். எனக்கு அது நல்லாவே தெரியும். நான் போய் கேட்க, பொன் பாஸ்கர், இந்த செந்தில்குமார், பாஸ்கரன் எல்லாம் உள்ள ஒரே கூட்டம் தான்.
யாரு? பொன்பாஸ்கரன்.
அதான் சொல்ல கூட்டு கலவாணின்னு சொல்லுவாங்க.
ஓகே
எல்லாரும் ஒன்று தான். என்ன அதனால தான் நான் அருண்குமார் நான் போய் கேட்கும்போது என்னை வெளியே பிடிச்சி தள்ளி விட்டாரு. அப்போ நான் சொல்லிட்டேன், சூப்பர் சார் நீங்கள் நல்லா பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வேற ஒன்றுமே சொல்ல. 100க்கு ஃபோன் அடித்து நான் அழுதுகிட்டே தான் வந்தேன். ஏன்னா எங்கே போனாலும் நம்மளை தனியாக ஒரு பொண்ணு போகிறான்னா என்னன்னாலும் பேசுவாங்க சார். நம்மளை தப்பாக கூட பேச ஹெல்ப் பண்ணுறவங்க எல்லாருமே தப்பாக பேசிட்டாங்க என்னோட இணைச்சி. அதனால நான் யார்ட்டுமே இப்போ ஹெல்ப் கேட்கறது இல்லை. எனக்கே பயம். ஏன்னா நம்ம கேட்டு நம்மளுக்கும் பிரச்சனை வந்துருமோ அவங்களுக்கு. ஏன்னா இப்போ என்ன ஹெல்ப் பண்ணவங்க எல்லாமே என்கிட்ட பேசுறது இல்லை.
ஓகே
அடிப்படை கட்சியிலேருந்து சோமனாவே எடுத்துட்டாங்க. அதனால எனக்கு பயம். பயங்கிறத விட இப்படியே என் லைஃப் போயிருமா, லோன் கட்ட முடியலை, வீடு காலி பண்ணி போகிறதுக்கும் காசு வேணும், அதுக்கும் என்கிட்ட கேஷ் இல்லை. இதை அவங்க தந்துட்டாங்கன்னா எனக்கு அதுவே சந்தோஷம் தான் சார்.
ஓகே ஓகே.
கட்சி நடவடிக்கை எடுக்கணும் என்ன கேட்டால்.
ஆக்சுவலாக என்னன்னா நீங்க ஒரு பாஜக உறுப்பினர்.
அதனால தான் சார் நானும் அசிங்கப்படக்கூடாது. எனக்கு ஆள் அனுப்பலைன்னா நான் மீடியாவுக்கு வந்திருக்க மாட்டேன் சார். என்னை அடிக்க அனுப்புனாங்க. எந்த அளவுக்கு பாருங்க, என்ன சாதாரண ஒரு பொண்ணு, 2 பையன், என் பசங்க அந்த நேரம் இல்லை, டியூஷன் போயிட்டாங்க. எங்கள் வீட்டுக்கார் மட்டும் பக்கத்தில் இல்லைன்னா என்ன நடந்திருக்குன்னு எனக்கு தெரியாது வீட்டுக்குள்ள. ஏன்னா நான் தனியாக தான் நிற்கிறேன் வீட்டுக்குள்ள.
ஓகே, அதான் நீங்க ஒரு பாஜக உறுப்பினர், வீட்டுக்காரரும் பாஜகல தான் உறுப்பினராக இருக்காரு. நீங்க ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறீங்க, அதுக்கு வந்து மாநில கட்சியும் வந்து தலைமையும் வந்து இது வரைக்கும் எந்த ஒரு இதுவும் சொல்லல. நீங்க குற்றச்சாட்டு பண்ணவருக்கே திருப்பி பதவி கொடுத்துருக்குது. நீங்க எல்லாத்தையும் சொல்லியிருக்கிறீங்க. அடுத்து என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.
கண்டிப்பாக நல்ல தீர்வு கொடுத்தா சந்தோஷம் சார்.
நம்ம அலுவலகத்துக்கு வந்திருந்த பெண் பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன் வச்சாங்க. இந்த குற்றச்சாட்டுகள் குறித்து விளக்கம் கேட்கறதுக்காக தமிழ்நாடு பாஜக மாநில துணைத் தலைவர் நாராயணன் திருப்பதியை தொடர்பு கொண்டோம். அவர் தான் இந்த ஒரு நம்பர் கமிட்டியோட தலைவரும் கூட. அவர்கிட்ட நம்ம கேட்கும்போது என்ன சொல்லியிருந்தாருன்னா, அந்த பெண் ஃபர்ஸ்ட் பாஜக நிர்வாகியே கிடையாது. அதே மாதிரி வந்து அவர் செந்தில் மாவட்ட தலைவர் செந்தில் மேல வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுக்கு எந்த ஒரு முகாந்திரமும் கிடையாது. அந்த அவங்க ஆடியோலே சொல்லியிருப்பாங்க, ஃபர்ஸ்ட் டைம் அப்பதான் நான் செந்தில பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் எப்படி அவங்க குற்றச்சாட்டு வைக்கிறது வந்து சரியா இருக்கும்? நான் இந்த கேஸை வந்து ரொம்ப டீட்டெயிலாக விசாரிச்சேன், நிறைய பேர்கிட்ட விசாரிச்சேன், ரொம்ப வந்து கிளியர் கட்டாக விசாரிச்சிருக்கேன். செந்தில் மேல எந்த ஒரு தவறும் கிடையாது. அதே மாதிரி பொன்பாஸ்கருக்கும் அந்த பெண்ணுக்கும் குடுத்தல் வாங்கல் தகராறுன்றது அவங்க ரெண்டு பேரோட தனிப்பட்ட விவகாரம். அது தொடர்பாக காவல் நிலையத்துல புகாரும் இருக்குது. அதை வந்து அவங்க சட்ட ரீதியாக தான் எதிர்கொள்ளணும். பொன்பாஸ்கர் இப்போ வந்து கட்சியில வந்து எந்த ஒரு அடிப்படை பொறுப்புலையும் கிடையாது, அவர் ரிசைன் பண்ணிட்டு போயிட்டாரு. ஸோ இது வந்து அவங்களுக்குள்ள இருக்கிற தனிப்பட்ட குடுத்தல் வாங்கல் பிரச்சனை.
இந்த பெண் வந்து செந்தில்குமார் மேல ஒரு அபாண்டமான குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. இதனால அவங்க ரெண்டு பேரோட குடும்பத்துக்குள்ள, செந்திலோட குடும்பத்துல வந்து ஒரு நிறைய பிரச்சனைகள் உண்டாகுது. இதையும் நம்ம கன்சிடர் பண்ணணும். அந்த குற்றம் சொன்ன பெண்கிட்ட நாங்க வந்து போதிய விளக்கங்கள் கேட்டோம். அவங்கள நேர்ல வர சொல்லியிருந்தோம். அப்ப வந்து அவங்க வரேன்னு சொல்லிட்டு வரல. நம்ம வந்து தேவையான விளக்கங்கள் எங்க தரப்புல இருந்து கேட்கப்பட்டது. இந்த புகார், இந்த வந்து கமிட்டி வந்து ரொம்ப தெளிவா இந்த விசாரணையை வந்து முடிச்சு அறிக்கை சமர்க்கப்பட்டிருக்குது. ஸோ செந்தில் மேல எந்த ஒரு குற்றச்சாட்டும் கிடையாது அப்படின்னு சொல்லி வந்து அவரு சொன்னாரு. அதே மாதிரி இந்த புகார் தொடர்பா, இந்த குற்றச்சாட்டு தொடர்பா பாஜக சேர்ந்த வேற யாராவது விளக்கம் தரணும் அப்படின்னு முடிவு பண்ணா எங்களை தொடர்பு கொள்ளலாம். அவங்களோட கருத்தையும் நாங்க பதிவு பண்றதுக்கு தயாரா இருக்கிறோம். நன்றி.